சில நேரத்துல சில காரியங்களை நம்மளால டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. தாவீது ரெண்டு வாட்டி கேட்கிறார் பாருங்க, இவங்க ஒப்பு கொடுப்பாங்களா? அப்போ அதுவரை யாரை பத்தியும் தாவீது கேட்கல. இந்த யோனத்தான் என்ன காட்டி கொடுப்பான் ஆண்டவரே கேட்கல. ஆனா அந்த கேகிலா பட்டணத்தார் மேல ஒரு நம்பிக்கை வச்சுட்டான். நம்ம எவ்வளவு நம்ம ரிஸ்க் எடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம், சும்மா இல்ல, ரிஸ்க் எடுத்து. என் கூட இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஏற்கனவே பல பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க. இருந்தாலும் போய் ஹெல்ப் பண்ணி அவங்களை இவ்வளோ காப்பாத்தி இருக்கிறோம், அதனால அவங்க எப்படி நமக்கு சப்போர்ட்டிவா நிப்பாங்கன்னு பார்த்து ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவங்கள்ட்ட கேட்டா நிப்போம் தாவீதே, உங்களை நாங்க மறப்போம், வேற யார்ட்டையும் கேட்காதீங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே இவங்க என்ன ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்பாங்க தாவீதே. ஆனா கர்த்தர் சவுல் அவனை அனுதினமும் தேடி. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஏதோ ஒரு நாள் வந்து சத்துரு உங்களை பார்த்துட்டு போனா நினைக்காதீங்க. டெய்லி டெய்லி கண்ணி வைக்கிறான், டெய்லி ஆயுதங்களை உருவாக்கி தொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனா உலகமே ஒப்பு கொடுத்த பிறகும் அவர் ஒப்பு கொடுக்காததுனால நம்ம இன்னும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப தாவீதுக்கு அனுகூலத்தை காட்டிட்டார், இது சவுலுக்கும் காண்பித்து கொடுக்கிறார். வேகமா ஒன்னு ரெண்டு வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறேன். சவுல் எதையெல்லாம் கண்டான் தெரியுமா? ஒன்று ஒன்று சாமுவேல் பதினெட்டு பனிரெண்டாவது வசனத்துல கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று சவுல் கண்டான். ஆமென். கர்த்தர் யாரோடு இருக்கிறார்? என் கூட இல்ல, அவன் கூட தான் இருக்கிறார். இப்படி கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் காண்பி ஆண்டவர் எனக்கு என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு அவங்க பார்க்கணும்பா. அதே பதினெட்டு பதினாலுல, அதுக்கு முன்னாடி பதினெட்டு பன்னிரெண்டுல கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டான்.
கண்டு
ஆனா தாவீதினுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? இதுக்கு பின்னாடி எல்லாம் தாவீதுக்கு பிரேயர் இருந்துச்சு. அதுதான் நம்முடைய ஜெபத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. தாவீது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இருபத்தைந்து பதினாறுல, நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமா இருக்கிறேன். எப்படி இருக்கிறானா? தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமா இருக்கிறேன். இப்போ சவுலே சொல்றான், அவன் கூட யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். இரண்டாவதாக அதே பதினெட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள்.
அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை
அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை கண்டு சவுல் கண்டு.
சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான்.
இப்ப சவுலுக்கு முன்னாடி கர்த்தர் தாவீதை எப்படி நடக்க வைக்கிறார்?
மகா. ஆனா தாவீதினுடைய ஜெபம் என்ன? சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஐந்து, தேவனே நீரன் புத்தியீனத்தை, ஆமென், நீரன் புத்தியீனத்தை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய வீக்னஸ கர்த்தர்ட்ட மட்டும் சொல்றோம்னு வைங்களேன், அந்த காரியத்தை சத்துரு கண்ணு முன்னாடி ஸ்ட்ராங்கா காட்டுவார். ஆமென். இந்த வேர்டை நான் ரிப்பீட் பண்றேன். நம்முடைய வீக்னஸ கர்த்தர்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டு இருக்கோம்னு வைங்களேன், அந்த எது உங்களுக்கு முடியலையோ அதை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்களை பகைக்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடி அதுல நீங்க எக்ஸ்பர்ட்டா கர்த்தர் காட்டுவார். ஆமென். அதுவும் புத்திமானா நடந்தான்னு சொன்னாலே நமக்கு, நம்மளை இவனுக்கு இவன் நல்ல புத்தியா சொன்னான்னு சொன்னாலே நமக்கு புத்தி தலைக்கு ஏறிடும். அதுவும் எப்படி நடந்தா? மகா புத்திமானா. ஆனா தாவீது உள்ள அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வரா? ஆண்டவரே என் புத்தி இனத்தை உங்களுக்கு தெரியும், ஐயோ மடத்தனம் பண்ணிட்டேன் மடத்தனம் பண்ணிட்டேன், புத்தியினம். ஆமே. ஆனா சவுலுக்கு முன்னாடி என்ன ஆண்டவருங்க அவரு. அது மாத்திரமல்ல, தாவீது அடுத்து ஜெபம் பண்றாரு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாலுல, வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும் என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிட்டு நாத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை அப்படி சொல்லிட்டு இங்க வரும்போது யோனத்தான் வந்து உயிருக்கு உயிரா நேசித்தான். இது யாருக்கு தெரிஞ்சது? சவுலுக்கு தெரிந்தது. அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களிலே சவுலின் குமாரத்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள்.
அவனை
ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து அவன் பார்க்கிறான், ஏ அவன் ஆளுக்கு யாரும் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாரு, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவனை நேசிக்கிறாங்க.
பயந்து
கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். பவுல்ட்ட அப்படிதான் அங்க சொல்லுவார், நீ பயப்படாமல் பேசு, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, சத்துருவின் கண்ணுக்கு முன்பதாக அவன் என்ன நினைச்சிட்டான், இவனுக்கு யாரும் இல்லை, இவளுக்கு யாரும் இல்லை, எளிதில் மேற்கொள்ளலான்னு. அவர்கள் கண்கள் காண கர்த்தர் அறிய வைக்க போகிறார். நீ சாதாரணமானவரோ தனித்தவனா அல்ல. ஆமே, கர்த்தருக்கு பயந்தவர்களை கர்த்தருடைய தூதன் சூழ பாளையம் இறங்கி ரட்சிக்கிறதை காண்பித்துக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, தாவீதின் பக்கமே நீதி இருக்கிறது என்பதை சவுல் கண்டு கொண்டான். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறான், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன்.
செய்ய
இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன்.
தப்பிதம் செய்தேன்.
கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். இந்த இடத்துல தான் சவுலினுடைய தலை கவிழுகிறது. அவன் அப்படி தலை குனிகிறான்.
தலை குனிகிறான். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். அவன் மீதிலோ அவன் கிரீடம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீதை பாருங்க. நம்ம ஏதோ ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு பார்க்க கூடாது. ஆமென். அவன் சவுலை பகைக்கிறதை விட்டுட்டான். சவுல் அவன் பகைக்கல. நமக்கு எதிராளி பிசாசு மட்டும்தான். ஆனா நம்ம சவுலை எல்லாரையும் எதிரியா பார்த்துட்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, சவுலுக்குள்ள என்ன ஆவி இருந்துச்சு? பொல்லாத ஆவி. அதை விரட்ட உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை யூஸ் பண்ணு. அதை உணராம சவுல் இன்னும் ஓமல ஈட்டி எறிந்து கொண்டிருப்பான் என்றால் அவர் பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்துக் கொள்வார். ஆனா நீ குற்றமில்லாமல் உன் கைகளை கழுவி. இந்த சவுல்கிட்ட தான் காட்டுறா. கையை காட்டி ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு ஒரு வசனத்தை வாசித்து நம்ம செபிக்கலாம். பதினொன்றாவது வசனம், என் தகப்பனை பாரும், என் கையிலே பொல்லாப்பும் துரோகமும் இல்லை. அப்படி சொன்னதும் பதினாறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
தாவீது இந்த வார்த்தைகளை சவுலோடே சொல்லி முடிந்த பின்பு சவுல், என் குமாரனாகிய தாவீதே, இது உன்னுடைய சத்தம் அல்லவா என்று சொல்லி சத்தமிட்டு அழுது அழுது.
ம் சத்தமிட்டு. அப்ப ஒரு காரியம் தெரியுது, சவுலுக்குள்ள உண்மையில என்ன இருந்துச்சு தெரியுமா? ஆரம்பத்துல நன்மை இருந்துச்சு. ஆனா ஒரு பொல்லாத ஆவி என்ன பண்ணுச்சு தெரியுமா? அவனை இப்படி மாத்திச்சு. இன்னைக்கு அநேகர் உங்களுக்கு விரோதமா, உங்களுக்கு அகேன்ஸ்டா எவ்வளோ எவ்வளோ கொடுமையான காரியத்தை செய்யறாங்க. பிரியமானவர்களே, நீங்க தாவீதா மாறிட்டீங்கன்னா அவங்க ஒரு நாள் உணர்ந்து அழுவாங்க. ஏங்க இப்ப நான் கேட்கிறேன், இப்போ இவ்வளவு உங்களுக்கு விரோதமா பேசி செயல்படுறாங்கல்ல, அவங்க அழியணுமா உணர்ந்து அழணுமா? அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அழியணும்னா தாவீது கையில இதே இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ரெண்டு சம்பவங்களுக்கு சான்ஸ் இருக்கு. ரெண்டு, ஒன்று சவுல் அழிவதற்கு, இன்னொன்று சவுல் உணர்ந்து அழுவதற்கு. அது ரெண்டு யார் இப்ப யாருடைய தீர்மானத்துல இருக்கு தெரியுமா? தாவீதினுடைய தீர்மானத்துல இருக்கு. ஏன்னா சவுல் கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். நம்முடைய ஜெபம் அதை தீர்மானிக்கும். ஒருத்தன் அதனாலதான் உன் சத்துரு விழுந்தானே சந்தோஷப்பட்டுறாத. அவன் அழியணுமா அழணுமா? உணர்ந்து அழணுமா? அழியக்கூடாது. சும்மா இல்ல அவர் தாவீதின் குமாரன் அறியப்பட விரும்பினது. அந்த சாயலை வெளிப்படுத்திட்டே இருக்கிறான், வெளிப்படுத்திட்டே இருக்கிறான், வெளிப்படுத்திட்டே இருக்கிறான். அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அழியணும், அவன் இல்லாம போகணும்.
ஆமென். அழியறதுக்கு சவுல் அந்த இடத்துல அழிவதற்கான சான்ஸ் தான் ஃபர்ஸ்ட், அழுவதற்கான சான்ஸ் செகண்ட். ஆனால் தாவீது கை வைக்கல. இப்ப தாவீது நிக்கிறான். சவுல் அழுது சொல்ற அடுத்த வார்த்தை, தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய். பிரியமானவர்களே, ஒருபோதும் தீமை செய்ய எத்தனைப்படாதீர்கள். நாம தீமையா ஒண்ணும் செய்ய மாட்டோம், ஆனா நிறைய பேசுவோம், நிறைய தீமையா பேசுவோம். இல்ல இல்ல, நம்ம இன்னைக்கு அநேகர் பகைக்கிறாங்கல்ல, அவங்க அழியக்கூடாது, அவங்க உணர்ந்து அழணும். பேதுருவை அழிய விடல, ஆனா உணர்ந்து அழவிட்டார். ஆமே. இதுதான் அங்க தாவீது பண்றார். அன்னைக்கு பேதுரு அப்படி திரும்பி இப்படி பார்த்த பார்வையில பேதுரு எரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? இல்ல இயேசு அங்கிருந்து அவனும் என் கூட உண்டுன்னு சொல்லியிருந்தான். அவனும் உண்டு, அவனும் உண்டு சொல்லியிருந்தாலே பேதுருவை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அவனும் உண்டு, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், அவனும் உண்டு. அவன் தான் சொன்னான். இல்ல இல்ல, அவன் அழிஞ்சிடக்கூடாது. சாத்தான் உன் விசுவாசம் ஒளிந்து போகும்படி, ஒளிந்து போகும்படி சோதிக்க கேட்ட நானும் நான் அது ஒளியக்கூடாதுன்னு உனக்காக வேண்டுறேன். ஆனா பேதுருவே, உன்னை உணர்ந்து அழ வைப்பேன். அதுக்கு இயேசு என்ன செய்தார் தெரியுமா? அப்படி பார்த்தார். இயேசு இப்படி பார்க்கும்போது கூட இருக்கிறவங்க பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க தான் அடுத்து இயேசுக்கு என்ன செய்ய போறாங்க? கண்ணு கட்ட போறாங்க. அந்த இடத்துல இயேசு தெரியாதது போலவே இருந்தார். ஏன்னா அவன் அழிஞ்சிடக்கூடாது. நமக்கு விரோதமா இன்னைக்கு அநேகர் எழும்புறாங்கல்ல, அவர்களை எழுப்புகிற சத்துரு அழிந்து போவானாக. ஆனா அவங்க உணர்ந்து அழணும். அதுக்கு என்ன செய்யணும்? தாவீதே, நீ என்ன செய்தாய்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நன்மையே, நன்மையே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஹல்லேலூயா. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடோ. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடோ. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே இன்று காட்டிடும்.